எப்படி இருக்கு எங்கள் அடி? சொல்லி வச்சு அடித்த இந்திய அணி ஹார்திக் பாண்டியா மாசாக ஃபினிஷிங் பண்ணி இந்திய அணியை வின் பண்ண வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட பத்தே பாலுக்கு முப்பத்தொம்போது ரன் அடித்து சும்மா மரண மாஸ் அடி மரண அடி வந்து கொடுத்துருக்காரு வங்கதேசத்துக்கு. நேற்று நடைபெற்ற முதல் டி டுவெண்ட்டி போட்டியில் முதலில் பேட்டாடிய வங்கதேச அணி இருபது ஓவரில் நூற்றி இருபத்தி ஏழு ரன்கள் அடித்தாங்க. நூற்றி இருபத்தி எட்டு ரன் டார்கெட்டில் வந்து இந்திய அணி களமிறங்கினாங்க. ஓப்பனிங் சூப்பராகவே ஆடினாங்க. அபிஷேக் சர்மா ஒரு பத்து ரன் என்னமோ அடித்தார், அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்த கேப்டன் சூரியகுமார் யாதவ் அவர்கள் சும்மா பிச்சு பிச்சு ஓத்திட்டாரு. மூணு சிக்ஸ் ஒரு ஃபோர்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒன்பது ரன் அடித்தார். அடித்ததுக்கப்புறம் அவர் அவுட் ஆனார். சஞ்சு சாம்சன் ஒரு பக்கம் நல்லாவே ஆடிட்டு வந்தார். அதுக்கப்புறம் களத்துக்கு வந்தாருங்க நம்ம ஹார்திக் பாண்டியா. சும்மா மேட்செல்லாம் சும்மா வந்து தட்டியெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது, எவ்வளோ சீக்கிரம் முடிக்கணுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு பத்தே ஓவரில் மேட்சை முடிச்சுட்டு சும்மா கெத்தாக வெளியே போயிட்டார். ஒவ்வொரு அடி சும்மா வெறித்தனமாக இருந்துச்சு. வந்தார், அடித்தார், போனார், சும்மா மாசாக இருந்துச்சு. அந்த மாதிரி நேற்று வந்து வங்கதேசத்தை வச்சு செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்று தமிழக வீரர்கள் சும்மா மாசாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. வருண் சக்கரவர்த்தி அவர்கள் நான்கு ஓவர்கள் போட்டு மூன்று விக்கெட்களை வந்து வீழ்த்தியிருக்காரு. வாஷிங்டன் சுந்தரும் நாலு ஓவர் ரெண்டு ஓவர் போட்டு ஒரு விக்கெட் வீழ்த்தியிருக்காரு. ஸோ தமிழக வீரர்கள் மாசாக போட்டிருக்காங்க. நேற்று வருண் சக்கரவர்த்தியுடைய ஃபெல்ஸ் ஸ்பெல்லு வேறு லெவலில் இருந்துச்சுங்க, சொல்லவே முடியல. அதுக்கப்புறம் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸும் வேறு லெவலு, ஃபீல்டிங் பர்ஃபார்மன்ஸும் வேறு லெவலு. வங்கதேசத்தை சும்மா அப்படியே பொட்டலம் கட்டுற மாதிரி பொட்டலம் கட்டிட்டாங்க. நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க இந்திய அணி. நேற்று வங்கதேசம் எந்த இடத்துல வந்து விட்டாங்க? ஸோ சீரான இடைவெளியில் தொடர்ந்து விக்கெட்களை வீழ்த்தியதன் காரணமாகவே வங்கதேச அணி தோல்வியை சந்தித்தது ஒரு முக்கியமான ரீசனாக இருக்குது. பாகிஸ்தானை வீழ்த்திட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோடு வந்த இந்தியா கிட்ட பருப்பு வேகலை. அவங்க வந்து இந்தியாவை வச்சு பொட்டலம் கட்டி அனுப்புகிறாங்க வங்கதேசத்தை. ஸோ இந்த அடி மட்டும் இருக்க போகுதா, இன்னும் இருக்கக்கூடிய மற்ற டி டுவெண்ட்டி போட்டியில் இன்னும் எப்படியெல்லாம் அடி வாங்க போகிறாங்க அப்படின்றது தெரியல. ஸோ வங்கதேசம் கொஞ்சம் தயாராகவே இருக்கணும், இந்தியா எவ்வளோ அடித்தாலும் வாங்குறதுக்கு. அடுத்த இரண்டாவது டி டுவெண்ட்டி போட்டி கூடிய விரைவில் ஒன்பதாம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. அந்த போட்டிக்கு இந்திய இளம் அணியில் ஏதாச்சும் மாற்றம் இருப்பா இருக்குமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக மாற்றங்கள்லாம் இருக்காது. இதே டீமோட தான் போக போகிறோம். நிதிஷ்குமார் ரெட்டி அவர் சூப்பராக ஆடினாருங்க. வந்த உடனே பேட்டிங் நல்லாவே ஆடினார். கொஞ்சம் இன்டர்டிவோட நல்லா அக்ரெசிவோட நல்லா ஆடினார். கண்டிப்பாக அடுத்த டி டுவெண்ட்டியிலும் அதே இடத்துல அதே பொசிஷனில் அவருக்கு வந்து சான்ஸுகள் வழங்கப்படும். நம்ம சஞ்சு சாம்சனும் நல்லாவே வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணார். இருபத்தொம்பது ரன் அடித்தார், நல்லா ஸ்கோர் தான் அடிச்சிருக்காரு. ஸோ இன்னும் அவர்கிட்ட என்ன பல விஷயங்கள் எதிர்பார்க்குறோம், இன்னும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றது எதிர்பார்ப்புகளாக இருக்குது. நேற்று இந்திய அணி கிட்டத்தட்ட ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வங்கதேசத்தை வீழ்த்தியது. பத்தே ஓவருக்குள் போட்டியை முடிச்சிருக்காங்க. ஸோ குறைந்த பந்தில் போட்டியை முடித்து அதிக பந்து வந்து மிச்சம் பண்ணியிருக்காங்க. அது ஒரு வரலாற்று சாதனை வந்து பண்ணியிருக்காங்க இந்திய அணி. நேற்று இந்திய அணி வெற்றி பெற்றதைக்கும் இந்திய அணி நேற்று என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, என்னென்ன விஷயங்கள் வந்து இன்னும் பண்ணணும் அப்படின்றத பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.